Hello friends, welcome to our channel Jayashu Vaishu time. நேற்று நம்ம வந்து சூப் வந்து பார்த்தோம் இல்லையா, wheat veg overloaded soup. So இப்போ இன்றைக்கி அதோட ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேரட், அவரைக்காய், முள்ளங்கி, பட்டாணி, வெங்காயம், தக்காளி, நாட்டு அவரைக்காய், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, பூண்டு, எலுமிச்சை பழம் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த சூப் செஞ்சு முடித்ததும் வந்து நம்ம புழிஞ்சு விடுறதுக்காக வந்து இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த நான் திரும்பவும் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இது டயபெட்டிக் பேஷண்ட், ஹை பிபி இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, ஸோ இது எல்லாருக்கும் வந்து இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு சூப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. இதில் இருக்கிற ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ்லேயும் ஒவ்வொரு மினரல்ஸ், ஒவ்வொரு விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம கூகுள் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரியும், கேரட் கண்ணுக்கு நல்லது, அவரைக்காயும் அதே மாதிரி தான். உருளைக்கிழங்குல ஃபுல் ஆஃப் ஸ்டார்ச்சஸ் இருக்குது, நமக்கு மார்னிங் எடுக்கும்போது நல்ல எனர்ஜி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு டொமேட்டோ, பட்டாணி. ஸோ ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ்லேயும் lot of vitamins and minerals, fibre content எல்லாமே இருக்குது. ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டும் கூட. இதை நான் வந்து இதை நல்லா செஞ்சு சாப்பிட்டுட்டு என் பசங்களுக்கும் கொடுத்த பிறகு தான் இதை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த சூப்பை வந்து எல்லோரும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறத நான் அவங்கக்கிட்ட வந்து நான் கேட்டுக்கிறேன். நம்ம இந்த ஜங்க் ஃபுட்ஸு, நூடுல்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதுக்கு பதில் இதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸோ எப்படி ப்ராசஸ் பண்ணுறது இது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வெஜிடபிள்ஸாக இப்போ வந்து பாருங்கள், பேனில் வந்து தண்ணியை நல்லா நான் கொதிக்க வச்சுட்டேன். இதுக்கு எந்த ஆயிலுமே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒன்லி வெஜிடபிள்ஸ் அண்ட் வீட் இது மட்டும்தான். ஒன்லி பாயிலிங் மெத்தட் தான் இது. ஸோ நூடுல்ஸுக்கு பதில் இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஒவ்வொரு அம்மாக்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, எல்லாருமே சாப்பிட்லாம் இதை. வயசானவங்கலேருந்து குழந்தைங்கள்லேருந்து ப்ரெக்னென்சி உமனு, குழந்தை பெற்றவங்க, ஸோ இவங்க எல்லோரும் வந்து இதை வந்து நல்லா சாப்பிடலாம். ஏன்னா வயிற்றில் இருந்த குழந்தைக்கும் நல்லது, டெலிவரி ஆன பிறகு கொடுத்தா அவங்க ஃபீட் பண்ணும்போது அந்த மில்கை வந்து பேபி குடிக்கும்போது அவங்களுக்கும் எல்லா விதமான நியூட்ரியன்ஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே வந்து குழந்தைக்கும் போய் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் வந்து ஆனியன் போட்டுப்போம். ஆனியன் போடுமா, அந்த சைடு வச்சுக்கோங்க. ஆனியன் போடுங்க. ஆனியன், நெக்ஸ்ட் கேரட், முள்ளங்கி, பொட்டேட்டோ, முள்ளங்கி நல்லா இந்த நான் நல்லா பாயிலிங் ஸ்டேஜுக்கு வாட்டர் வந்தது தான் இந்த வெஜிடபிள்ஸ் எடுத்து போடுறேன். நல்லா நோட் பண்ணிக்கங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததும் இந்த வெஜிடபிள்ஸ் எடுத்து போடணும். ஃபாஸ்ட்டாக எடுத்து போடுமா. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து எல்லா வெஜிடபிள்ஸு வெஜிடபிள்ஸையும் இப்போ இதில் நம்ம வந்து போட்டுடுறோம். பாருங்கள், இந்த கொத்தமல்லி தலையை மட்டும் வச்சுப்போம். லாஸ்ட்டாக வந்து இந்த கொத்தமல்லியை நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், ஸோ இது எப்படி இருக்குங்களா? அவ்வளோதான், போதும், இன்னுமே கிண்டக்கூடாது. ஸோ பிளேட் வச்சு இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இந்த இந்த பிளேட்டையே யூஸ் பண்ணிப்போம், கொத்தமல்லி தழை உள்ளதே. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் ஆகிட்டே இருக்கா. இப்போ இதில் தேவையான நம்ம பெப்பர் பவுடர் என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா, ஜெய்ஷ்ணவி இங்கே வா, கை வச்சு காட்டு ஜெய்ஷ்ணவி. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் ஆகிட்டுருக்கா. இப்போ இந்த நம்ம பொடியெல்லாம் இதில் நம்ம இப்போ போட போகிறோம். மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சாட் மசாலா, ஜீரகம், ஓமம். என்கிட்ட பொடி இல்லைன்னா வசி நான் லைட்டாக வந்து முழுசாக போட்டுக்கிறேன். நம்ம பொடியாக போடுறது இன்னும் நல்லா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் சென்டரில் ரெட் சில்லி இருக்குது. அப்புறம் நம்ம சாதாரண சின்ன பச்சை மிளகாயை நான் கீறி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பாயில்டு வெஜிடபிள்ஸில் இருக்கிற நம்ம அடுப்பில் இருக்கிற இந்த வெஜிடபிள்ஸில் எடுத்து போட போகிறோம். ஸோ இந்த மசாலாஸ் எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து இந்த பாயில்டு வெஜிடபிள்ஸில் வந்து இந்த பேனில் நம்ம இப்போ போட போகிறோம். இது கூட நான் உப்பும் சேர்த்துட்டேன். வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா பாயில் ஆகுது பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற கோதுமை மாவை இடியாப்ப உரலில் போட்டு நூடுல்ஸ் மாதிரி புளிய போகிறோம். இந்த இதை வந்து நீங்கள் நிறைய ஷேப்ஸில் வந்து இதை செஞ்சுக்கலாம். நூடுல்ஸ் மாதிரி இந்த முறுக்கச்சியில் போட்டு புளியலாம். அப்புறம் நான் சில இந்த சின்ன சின்னதாக குழந்தைங்க பால்ஸ் கேட்டாங்கன்னு இந்த மாதிரியும் கொஞ்சம் உருட்டி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம பாஸ்தா மாதிரி கூட இதை செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி தான் நம்ம இதை வந்து பிசைஞ்சிருக்கோம். ஸோ அதை திரட்டி சப்பாத்தி மாதிரி திரட்டி நைஃப் வச்சு சின்ன சின்னதாக கோடு கோடாக போட்டு கூட இதில் ஸ்ட்ரைப் நூடுல்ஸ் மாதிரி கூட போடலாம்.
சிலிண்டர் நூடுல்ஸ் இல்லாமல் ஸ்ட்ரைப் நூடுல்ஸ் மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம கோதுமை மாவை மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து நூடுல்ஸுக்கு பதில் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நம்ம சைனீஸ், ஜாப்பனீஸ் எல்லாம் இந்த மாதிரி வெஜ்ஜு ஓவர்லோடட் இந்த மாதிரி சூப் மாதிரி வச்ச நூடுல்ஸ் தான் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம இதுக்கு ஒரு நேம் வச்சு Korean soup noodles, Chinese soup நூடுல்ஸ்னு வச்சு கொடுத்தா பவுலில் நல்ல டெக்கரேட்டிவாக கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப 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 விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ எல்லா மதர்ஸும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது வந்து நான் திரும்ப சொன்ன மாதிரி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப குட் ஃபார் ஹெல்த். எல்லா விட்டமின்ஸ் நியூட்ரியன்ஸும் இருக்குது. ஸோ வீக்லி த்ரீ இது செய்யலாம். ரொம்ப ஈஸியான ஒர்க் இது. நம்ம மற்ற ஃபுட்டு செய்கிறத விட இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது இந்த இது செய்கிறது. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது இப்போ நம்ம என்ன போகிறோன்னா இதை வந்து நூடுல்ஸ் மாதிரி இடியாப்ப உரலில் போட்டு புளியணும். நான் இன்றைக்கி வந்து மாவை கொஞ்சம் தலை தலைன்னு தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். லாஸ்ட் டைம் நான் செய்யும் போது டைட்டாக பிசைஞ்சிட்டேன். ஸோ எனக்கு புளியறதுக்கு சிரமமாக இருந்த வாசி கொஞ்சம் தலை தலைன்னு பிசைஞ்சு வச்சுருக்கேன் சப்பாத்தி மாவு மாதிரி.
பால்ஸ் போட்டுக்கலாம். பால்ஸ்.
ஸோ இதில் கொஞ்சம் ரவுண்ட் பால்ஸும் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இடியாப்ப உரலில் வச்சு புளிய போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம நூடுல்ஸ் மாதிரி புளியிறோம் பாருங்கள். வெயிட், அந்த சைட் புளிப்போம். ஆனால் தலை தலைன்னு பிசைஞ்சியுமே இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. ஸோ இது ஈஸியாக புளியறதுக்கு வேறு என்ன பண்ணலான்ட்டு ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பாயில் ஆகும்போது தான் வந்து இதை நம்ம வந்து புளியணும். நம்ம பால் கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான். தண்ணி நல்லா பாயில் ஆகும்போது வந்து நம்ம அந்த பால்ஸை உருட்டி போடுவோம்ல, லைக் அந்த மாதிரி தான் இதுவும். பாருங்க, இதை பால்ஸ் எடுத்து போட போகிறோம். இப்போ நம்ம நூடுல்ஸ் மாதிரி புழிஞ்சோம்ல, இது பாயில் ஆகிட்டுருக்கு பாருங்க. நம்ம மேலே மேலே உடனே போடக்கூடாது. இது புழிஞ்சிட்டு ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணிவிட்டு திருப்ப அடுத்தது இந்த பால்ஸை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி போடுமா. ஸோ அடுத்த பேட்ச் போடும்போது இதே மாதிரி நல்லா கொதிக்கணும். தலை தலை தலைன்னு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரும். அது என்ன ஷேப்பில் வேணாலும் நமக்கு பிடிச்ச ஷேப்பில் செஞ்சுக்கலாம். நம்ம குழந்தைங்க வந்து கொழுக்கட்டை எல்லாம் செய்யும்போது நான் ஒரு ஷேப் செய்கிறேம்மா, நான் ஒன்று செய்கிறேன் அப்படின்ட்டு ஆசையாக வருவாங்கள்ல, அது மாதிரி நம்ம பிசைஞ்சு கொடுத்து ஏதாவது ஒரு ஷேப் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி போடலாம். அவங்களும் ரொம்ப ஆர்வமாக செய்வாங்க. சாப்பிடும்போது ரொம்ப ஆர்வமாக இந்த ஹெல்த்தி வீட் வெஜ்ஜி சூப்பை சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம பண்ண அந்த நூடுல்ஸு ஷேப்பு, பால்ஸு, வடை மாதிரி தட்டி போட்டது எல்லாம் வந்து அப்படியே வந்து எப்படி அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இப்போ இதை இன்னொரு டைம் நம்ம வெந்துட்டான்னு செக் பண்ணுவோம். ஸோ இந்த பாலை எடுத்து வைக்கிறோம். வெயிட் வெயிட் சூடு. அடுத்து இந்த நூடுல்ஸ், இந்த நூடுல்ஸ் ஷேப் இருக்குல்ல, இதை எடுத்து வைப்போம். ஸோ வெண்ணில் பாயில் ஆகிருக்கு, பார்த்தாலே தெரியுது பாருங்கள். ஸோ இப்போ இதை அடி பிடிக்கிது, ஏன்னா நம்ம மாவு போட்டோம்ல, கோதுமை மாவு, இதில் லைட்டாக வந்து நம்ம கரண்டி வச்சு கிண்டி விடணும்.
நான் சூப்பு தண்ணியே இல்லைம்மா, ஒரே நிமிஷம்.
ஸோ இது கொஞ்சம் தண்ணி கூட கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நம்ம ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம் அந்த சூப்பில். இதில் நம்ம வந்து சிக்கன் கூட போட்டு செய்யலாம். சிக்கன் பாயில் பண்ணிக்கலாம். எக்கு நல்ல பாயிலிங் ஸ்டேஜில் எக்கு வந்து நம்ம உடச்சி ஊற்றலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம நல்லா தாளித்து கூட இதை செய்யலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம போட்டு நல்லா வதக்கிட்டு செஞ்சால் இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். ஸோ நமக்கு என்ன ஆயில் வேண்டாம் அப்படின்னா டேரெக்டாக இந்த பாயிலிங் மெத்தட்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ இப்போ இது வெந்திருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, வெந்திருக்கு, நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ எங்கள் பாப்பா jayashu வந்து இது வெந்துட்டான்னு செக் பண்ணுறதுக்குள்ளே எடுத்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டா இதை. ஸோ இப்போ நம்ம wheat veg overloaded soup ready. இதில் கொஞ்சம் நம்ம வாட்டர் சேர்த்து இன்னும் கொஞ்சம் டைலூட் பண்ணிப்போம். ஓகே, இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை போட போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், லைட்டாக வந்து லெமன் ஜூஸ் ஃபியூ ட்ராப்ஸ் போட்டுக்கிறோம் புளிப்புக்கு. Soup ready. இப்போ இதை நம்ம பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக. ஸோ அந்த நூடுல்ஸ் மாதிரி புழிஞ்சது, ரவுண்ட் பால்ஸ் தட்டினது எல்லாம் வருது பாருங்கள். வெஜிடபிள்ஸ். ஸோ இதை பார்க்கவே சிக்கன் மட்டன் மாதிரி மீட் மாதிரி தான் இருக்குது இந்த கோதுமை மாவே.
நிறைய பேஷண்ட்ஸ்க்கெல்லாமும் இது கொடுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக பாயில் தானே, நான் வித்தவுட் ஆயில். ஸோ வந்து good for health, must try. So செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதுலேயும் நம்ம வந்து ராகியில் கூட செய்யலாம். ராகியை வச்சு கூட இது மாதிரி நம்ம செய்யலாம். பாருங்க பாருங்கள், சூப் ரெடியாச்சு. இப்போ வந்து ரெடி டு ஈட். ஜெய்ஷ்ணவி இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். ஜெய்ஷு சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடாக இருக்குமா? பார்த்தாச்சு, சுடுது. How is the taste?
Rice
Noodles மாதிரி உரியா? Daily daily
daily செஞ்சு கொடுங்கம்மா.
ஓகே. வைஷுக்குட்டி, நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறீங்களா? Come on baby, sit here. ம் Vaishu சாப்பிட போறியா?
எப்படி இருக்கு வைஷு?
எப்படி இருக்கு? மேக்கா?